ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தோல்வியில் முடிந்த தேமுதிக பிரேமலதா அவர்களின் முயற்சி. ஸோ என்னாச்சு, என்ன நடந்தது, தேமுதிக எந்த கூட்டணியில் சேர வாய்ப்பு இருக்குது, ஸோ தற்பொழுது எடுத்துள்ள எந்த முடிவு தோல்வியில் முடிஞ்சிருக்கு அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நிற்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, தேமுதிக பிரேமலதா இவங்க வந்து பாத்தீங்கன்னா தான் கூட்டணி வைக்க போகும் கட்சிகள் தனக்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம கூடுதலாக ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்திட்டு வந்தாங்க. திமுக பக்கம் இது கொடுக்க வாய்ப்பே வந்து கிடையாது. ஸோ மற்ற கட்சிகள்ல கொடுக்க வாய்ப்புகள் இருந்தாலும் இதற்கு முன்னாடி இபிஎஸ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னோட கட்சிகளை தவிர்த்து மற்ற கட்சிகளுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை தருவதில்லை என்றும், மக்களவை தேர்தலை போல அதிமுகவினருக்கு மட்டும்தான் மாநிலங்களவை உறுப்பினர் என்ற முடிவை எடுத்திருந்தாங்க. ஆனா தற்பொழுது டிடிவி தினகரன் இவங்க கூட்டணியில சேர்ந்திருக்கிறாங்க. இந்த நிலையில டெல்லி அரசியலை கவனித்துக் கொள்வதற்காக டிடிவி தினகரன் இவங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கிருப்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டு சீட்டையும் அதிமுக மற்றும் முன்னாள் அதிமுக நிர்வாகிகளுக்கு ஒதுக்க இபிஎஸ் இவங்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதனால பிற எந்த கட்சிகளுக்கும் ராஜ்யசபா சீட் இல்லை என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டாங்களாம். இந்த ஒரு காரணத்தினால தேமுதிக பிரேமலதா இவங்களுக்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் கிடைக்கவே வாய்ப்பு வந்து கம்மியா தான் இருக்குது. ஸோ அப்படி இரட்டை இலக்கத்தில் அதிமுகவில் தேமுதிக இவங்களுக்கு தொகுதிகள் கிடைத்தாலும் ராஜ்யசபா சீட் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுக கட்சியில் தேமுதிகவுக்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் கொடுக்க வாய்ப்பு வந்து குறைவுதான். ஸோ இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு அதிமுக மற்றும் திமுக எந்த ஒரு கட்சிக்குமே இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் கொடுக்க குறைவான வாய்ப்பு தான் வந்து இருக்குது. கடைசி நேரத்துல பிரேமலதா இவங்க எடுத்த முடிவு தோல்வியை சந்திச்சிருக்குது. ஸோ ராஜ்யசபா சீட்டு கிடைக்காது அப்படின்றது உறுதியாக இருக்குது. ஸோ கடைசி ஆப்ஷன் தவெகவுக்கு கூட போக அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஸோ தேமுதிகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா சீட்டும் இரட்டை இலக்க தொகுதிகளும் கிடைக்க வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? யார் எந்த கட்சி கூட கூட்டணி வைக்க வேண்டும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.